ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி இன்றைய எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட்டும் நம்ம விஜய் காவேரியோட எமோஷனல் ரொமான்ஸ் காமெடி கலாட்டா எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். விஜய் அந்த ஆட் ஷூட் எடுத்த அந்த ஸ்டுடியோவிலேருந்து வெளியில் வராரு. பின்னாடியே காவேரி ஹலோ ஹலோன்னு சொல்லிட்டு வராங்க. இப்போ விஜய் வழக்கம் போல் காவேரி கிட்ட பார்த்தோம் அப்படின்னா பயங்கரமாக ஃபன் கலாட்டா பண்ணுறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா என்ன தான் உங்களுக்கு வேணும் அப்படின்னு கேட்கும்போது நீ என் கூட வா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு கூப்பிட்றாங்க. நான் சொல்கிறதெல்லாம் நீங்கள் கேட்பீங்களாக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லதுமே இப்போ விஜய் வந்து சொல்லு என்ன செய்யணும் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு காவேரி இருந்துக்கிட்டு நீங்கள் வீட்டை காலி பண்ணிவிட்டு கிளம்புங்க வீட்டுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நைட்டு பார்த்தோம் அப்படின்னா என்ன சத்தத்தையே காணான்னு சொல்லி காவேரி வந்து அந்த விஜய் இருக்க வீட்டை போய் எட்டிலாம் ஜன்னல்லாம் திறந்து பார்க்குறாங்க. லைட்டெல்லாம் எரியல, யாருமே இல்லைன்னதுமே ரொம்ப யோசிக்கிறாங்க என்னாச்சுன்னு. ஒருவேளை சொன்ன மாதிரி காலி பண்ணி போயிட்டாரோ அப்படின்ட்டு. பின்னாடியே பார்த்தா பாட்டியும் வந்துடுறாங்க. பாட்டி உடனே ஃபன் கலாட்டெல்லாம் பண்ணுறாங்க. இரு பாட்டி வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி கீழெல்லாம் இறங்கி போய் தேடிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அந்த வீட்டு ஓனர் மாமி இருக்காங்களா, அவங்கள பார்த்துடுறாங்க. அவங்கள்ட்ட என்ன சொல்கிறதுங்கிற மாதிரி சொல்லி சமாளிக்கிறாங்க. வீட்டுக்கு முன்னாடி பூச்செடி வச்சுக்கிட்டுமா அப்படி இப்படின்னு. எங்கே அந்த வீட்டில் யாரையும் காணா என்ன ஏதுன்னு கேட்கும்போது இப்போ அந்த மாமி இருந்துட்டு அந்த பையன் இங்கே தான் வெளியில் போயிருப்பாப்ல விஜய் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே விஜய் பார்த்தா கரெக்டாக வந்துடுறாரு. விஜய் பார்த்ததுமே காவேரி வெக்கப்பட்டு அப்படியே போயிடுறாங்க. இப்போ மாமி கிட்ட வந்து விஜய் கேட்குறாரு. அப்போ வந்து இந்த விஷயத்த சொன்னதுமே விஜய் வந்து சொல்கிறாரு, அவங்க வந்து பூச்செடி வைக்கிறதுக்கு கேட்கல, அவங்க காதில் பூ வச்சுட்டு போயிருக்காங்க, அதாவது நான் எங்கன்னு கேட்டு போயிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சந்தோஷப்பட்டுக்கிறாரு. அடுத்து காவேரி அங்கே போனோமே பாட்டியும் கேட்குறாங்க. பாட்டியும் பார்த்தோம் அப்படின்னா நல்லா காவேரி கிண்டல் பண்ணி விட்டுறாங்க. அடுத்த நாள் பார்த்தோம் அப்படின்னா விஜய் வந்து வாக்கிங் போயிட்டு இருக்காரு. அதே இடத்துல பார்த்தோம் அப்படின்னா பாட்டியும் வந்து வாக்கிங் போயிட்டு இருக்காங்க. இப்போ பாட்டிக்கிட்டையும் விஜய் வந்து நல்லா பேசுகிறாங்க. ஆனால் பாட்டி வந்து பேசணும், ஆனால் பார்த்தா ஒரு மாதிரி ஒன்றும் கேட்காத மாதிரி அப்படி இப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்படி வாக்கிங் போங்க அப்படி இப்படின்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தா குமரன் அங்கே பைக்கில் வந்துடுறாரு. குமரர் பார்த்ததுமே பாட்டி வந்து நம்ம விஜய் கிட்ட பேசினது தெரிஞ்சால் சாரதா கிட்ட சொல்லிடுவாங்களோ அப்படின்னு இவங்க பயப்படுறாங்க. குமரன் வந்து நம்ம விஜய் கிட்ட பேசினா பாட்டி சொல்லிடுவாங்களோன்னு இவங்களும் பயப்படுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பைக்கில் கிளம்பிடுறாங்க. விஜய் வந்து அப்படியே பேசிகிட்டு இருக்காரு. என்ன பேச மாட்டீங்களா பேச மாட்டீங்களான்னு கேட்டுட்டு இருக்காரு. மொத்தத்தில் சும்மா ஃபன் கலாட்டா தான் பண்ணிட்டு இருக்காரு. வீட்டுக்கு போனதுக்கப்புறம் குமரன் வந்து கிச்சனுக்கு போகிறாரு. கிச்சனில் கங்கா சமைச்சிக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லி ஹெல்ப் பண்ணி அவங்களுக்குள்ளார சூப்பராக ஒரு ரொமான்ஸ் மூமெண்ட் இருக்குது. இப்போ காவேரி போய் அதை பார்க்குறாங்க. அதை பார்த்ததுமே அப்படியே பார்த்தா நினச்சி பார்க்குறாங்க. இவங்க கிச்சனில் சமைக்கிற மாதிரியும் விஜய் வந்து அதே மாதிரி ரொமான்ஸை கலாட்டா பண்ணுற மாதிரியும் ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. பார்த்தோம்னா அவங்க ரெண்டு பேரும் ரொமான்ஸ் பண்ணி இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது இடையில பார்த்தோம் அப்படின்னா நான் நினைக்கிறதெல்லாம் நீங்கள் சொல்லுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ரொமான்ஸ் பண்ணிட்டு பார்த்தோம்னா சூடு வச்சு விட்றாங்க அந்த கரண்டிலே. நம்ம ப்ரொமோவில் பார்த்தோம்ல அந்த மாதிரி நடக்குது. அப்போ தான் பார்த்தா காவேரிக்கு இது வந்து கனவா அப்படிங்கிற மாதிரி ஞாபகமே வருது அப்படின்னு நினச்சி பார்த்து சும்மா கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. இப்போ இன்னொரு பக்கத்து அங்கே பார்த்தோம் அப்படின்னா குமரனும் கங்காவும் ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. யாரா பாத்திர போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி கங்கா சொல்லிட்டு இருக்காங்க. கரெக்டாக காவேரி பார்த்துடுறாங்க. இவங்களும் பார்த்தோம் அப்படின்னா ஒரு மாதிரி அப்படி அந்த மாதிரி எமோஷனல் ஆயிடுறாங்க. அவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்துட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. காவேரி நம்ம விஜய் மிஸ் பண்ணுறோமே அப்படின்னு இவங்களும் ஃபீல் பண்ணுறாங்க. அதோட இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.